வாழ்க வையகம். நீங்கள் செல்போன் சிறையில் சிக்கி இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஜாமீன் கொடுத்து விடுதலை அளிப்பதற்காக ஒரு வகுப்பு, ஹார்மோன் தெரப்பி. நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்களை நம்ம சோறு போட்டு பத்திரமா பாதுகாப்பாக வச்சுருப்போமா? வச்சுக்க மாட்டோம் இல்லையா? ஆனால் அதை பண்ணிகிட்ருக்குறோம். அதாங்க இந்த செல்ஃபோனு. இது நம்மளை கஷ்டப்படுத்துது, நம்மளை டென்ஷன் ஏற்றுது, ஸ்ட்ரெஸ் பண்ணுது, தேவையில்லாத hormones எல்லாம் சுரக்க வச்சு நோயெல்லாம் உண்டு பண்ணுது. ஆனால் இதுக்கு டெய்லி சார்ஜ் போட்டு ரீசார்ஜ் பண்ணி பத்திரமா தொலையாமல் வச்சுருக்குறோம். ஆமாங்க, அதாவது நமது உடம்புல இரண்டு விதமான hormone சுரக்குது. சில hormone சுரக்கும் பொழுது நோய் வருது, சில hormone சுரக்கும் பொழுது நோய் குணமாகுது. சில hormone சுரக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறோம், சில hormone சுரக்கும் பொழுது சோகமாக இருக்கிறோம், குழப்பமாக இருக்கிறோம். ரெண்டு hormone இருக்கு, ஹாப்பி hormone, ஸ்ட்ரெஸ் hormone. இதை புரிய வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் ஹாப்பி hormones நம்ம உடம்புல சுரக்க வைக்கிறதுக்கான ஒரு அருமையான வகுப்பு தான் ஹார்மோன் தெரப்பி. ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. உதய் அப்படிங்கிறவர் இந்த வகுப்பு எடுக்கிறாருங்க. இந்த வகுப்பில் மூளையில் சுரக்கிற எல்லா ஹார்மோன்ஸை பற்றியும் அவர் பேசுவார். இந்த வகுப்பில் யார் கலந்துக்கலாம்னா எல்லாரும் கலந்துக்கலாங்க. அதாவது குறிப்பாக சிகிச்சை கொடுக்குறீங்க இல்லையா, healers, acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, மலர் மருந்துகள், ஆங்கில மருந்துகள், சிகிச்சை கொடுக்குறவங்க இந்த ஹார்மோன் தெரப்பி கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் நோயாளிக்கு ஓஹோ இதனால தான் இவங்க நம்ம நல்லா இல்லை, நம்ம என்ன தான் சிகிச்சை கொடுத்தாலும் சரியாக மாட்டேங்குதுன்னு புரிஞ்சுட்டு இதையும் கொஞ்சம் அவங்களுக்கு புரிய வச்சுட்டிங்கன்னா அவங்க நோயை குணப்படுத்திடலாம். இந்த வகுப்பில் மாணவர்கள் கலந்துக்கலாங்க. எல்லாரும் செல்ஃபோன் கடுமையாக இருக்கிறாங்க. அதிக நேரம் செல்ஃபோன் பயன்படுத்துறதுனால, அதிக நேரம் நாம் ரேடியேஷன் இருக்கிறனால என்னென்ன hormone சுரக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாம் அதிலிருந்து வெளியே வந்துடலாம். எனவே மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சிகிச்சை கொடுப்பவர்கள், நோயாளிகள் எல்லாரும் கலந்துக்க வேண்டிய ஒரு அருமையான வகுப்பு ஹார்மோன் தெரப்பி லெவல் ஒன்று. ஆமாங்க, எல்லாரும் கலந்துக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இது ரொம்ப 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 அவசியமான வகுப்பு.
குறிப்பாக இந்த செல்ஃபோன் ரேடியேஷன்லேருந்து எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது, நம்ம உடம்புல எப்படிங்க ஹாப்பியாக hormone சுரக்க வைக்கிறது அப்படிங்கிற வகுப்புங்க. இதுவரை யாருமே இந்த மாதிரி ஒரு வகுப்பை நடத்தி நான் பார்த்தது இல்லைங்க. அந்தளவுக்கு தெளிவான ஒரு வகுப்பு. எனது நண்பர் உதய் அவர்கள் இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுக்கிறார். ஹார்மோன் தெரப்பி லெவல் ஒன்று கலந்துக்குங்க. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தாங்க பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். Hormone therapy level one September மாதம் ஒன்பது முதல் பதிமூன்று வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. நடத்துபவர் உதய். பாருங்கள் நண்பர்களே, ஹார்மோன் தெரப்பி கற்றுக்கொண்டு உங்கள் உடம்புல ஹாப்பி ஹார்மோன்ஸை மட்டும் சுரக்க வச்சு ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.